ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல்னால், என்னோடய அம்மா தான் இன்றைக்கி சமைக்க போகிறாங்க. நான் milagu rasam கேட்டிருந்தேன், அம்மா தான் இன்றைக்கி செய்ய போகிறாங்க. அம்மா வந்து கொஞ்சம் மசாலாவெல்லாம் அரைச்சி கொஞ்சம் டேஸ்ட்டாக சூப்பராக பண்ணுவாங்க. நம்ம கல்யாண வீட்டிலலாம் சாப்பிட்ருப்போம்ல ஒரு டேஸ்ட்டான ரசம், அந்த மாதிரி கல்யாண வீட்டு ரசம் தான் செய்ய போகிறாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அம்மா மக்களுக்காக இன்றைக்கி ரசம் இன்றைக்கி செஞ்சுருங்க உங்கள் கையால்.
மக்களே, நம்ம இன்றைக்கி milagu rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளான முறையில் 2 டேபிள் ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் தனியா விதை, 3 மிளகாய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம மசாலாவை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் ரசத்துக்கு தேவையான அளவு புளி எடுத்திருக்கேன். புளி எடுத்து வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு, பெரிய நெல்லிக்காய் இல்லை 2 நெல்லிக்காய் அளவு, அந்த மாதிரி நம்ம ஊற வச்சுக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ஃபுல்லாக கரைச்சி எடுத்தாச்சு. இப்போது அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் கையிலே வடிகட்டினாலும் ஓகே தான், இல்லை ஃபில்டர் வச்சுருக்கவங்க ஃபில்டரில் கூட வடிகட்டிக்கலாம். இப்போது ஒரு பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் கழுவி, அதை நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இது இவ்வளோ கல் பாருங்கள், மல்லித்தழையோடு சேர்த்து வச்சு நம்ம நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா பழுத்த தக்காளி எடுத்திங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி பசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போது மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்து காஷ்மீரி சில்லி 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போ உப்பு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. இப்போது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பில் விட்டு கொதி வராமல், ஒரு கொதி வராமல் நுர கட்டுற அளவுக்கு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். சுவையான சிம்பிளான ரசம் நமக்கு 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சூடாகி வர்றதுக்குள்ளே பூண்டு இடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடுங்க. இந்த பூண்டு இடித்து போடும்போது அதோட மணமே வேறு லெவலில் இருக்கும். அதுக்காக தான் பூண்டு எப்பவுமே நம்ம இடித்து போடணும். ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்க ரசத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழை பிச்சு போட்டுக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கலாம். இப்போது கொதி விடாமல் நல்லா நுர கட்டுற அளவுக்கு வந்தால் போதும், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்லா நுர கட்டி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம சிம்பிளாக பண்ணுற கல்யாண வீட்டு ரசம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம்.